வணக்கம், நான் கிருஷ்ணராஜ். மக்கள் பார்வையில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரவங்க எல்லாருக்கும் நன்றி. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம், தேர்தல் பிரச்சார பயணம்னு கூட சொல்லலாம் அபிஷியலி. இந்த வாரத்தினுடைய இறுதியில செப்டம்பர் 13 சனிக்கிழமை அன்னைக்கு தமிழகத்தினுடைய முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சியில தொடங்குது. இந்த திருச்சி அப்படிங்கிறது பூகோள ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ரொம்ப முக்கியமான ஒரு இடமா பார்க்கப்படுது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திருச்சிங்கிறது ஒரு மிட் பாயிண்ட். அங்க போயிட்டீங்கன்னா அங்கிருந்து தமிழகம் முழுக்க உங்களுக்கு பேருந்துகள் இருக்கும். அது ஒரு mid point. So urban, suburban இந்த மாதிரி எல்லா ஏரியாக்குமே அங்கிருந்து போக முடியும் அப்படிங்கிறது. அண்ட் எம்ஜிஆர் பீரியட்லேயே வந்து திருச்சியை தலைநகரமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் முயற்சி பண்ணாங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு நகரத்துல, அதாவது திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், இதெல்லாம் டெல்டா பகுதிகள், காவிரி டெல்டா பகுதிகள். நமக்கு எல்லாருக்கும் தாய் மாதிரி இருக்கக்கூடிய பொன்னி நதி, அதாவது காவிரி, தமிழ்நாட்டோட பின்னி பணிஞ்சிருக்கக்கூடிய நதிகள்ல பொன்னி நதி, அதாவது காவிரிங்கிறது முக்கியமான ஒரு நதி. அந்த நதி பாயக்கூடிய அந்த டெல்டா பகுதியிலிருந்து விவசாய பின்னணியிலிருந்து இதை தொடங்கணும்னு சொல்லி ஒரு வேளை முடிவு பண்ணிருக்கலாம். ஸோ இங்க தொடங்க போற இந்த பயணமானது செப்டம்பர் 13 2025 தொடங்க போற இந்த பயணமானது டிசம்பர் 20 2025 வரைக்கும் தொடர்ந்து நடக்க போகுது. வாரத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு தடவை இந்த மாதிரி. செப்டம்பர் 13 சனிக்கிழமை, அதுக்கடுத்து 20, 27, இப்படி வார இறுதி நாட்கள்ல மட்டுமே நடக்க போகுது, சாட்டர்டேஸ்ல மட்டும். இதை பத்தியும் நம்ம பேச போறோம். இது மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களை பத்தியும் பேச போறோம். அண்ட் என்ன மாதிரியான ஸ்பீச்சா அது இருக்கணும்னு மக்கள் விரும்புவாங்க அப்படிங்கறத பத்தியும் பேச போறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் கேடர்ஸ், தொண்டர்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறத பத்தியும் பேச போறோம். ஸோ முதல் விஷயம், இந்த அட்டவணை, இந்த ஸ்கெடியூல், டைம் டேபிள், whatever, இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா தமிழ்நாட்டை நீங்க வந்து வடக்கு மண்டலம், தெற்கு மண்டலம், மத்திய மண்டலம், மேற்கு மண்டலம், இப்படி மண்டலம் மண்டலமா பிரிக்கும் போது முதல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் கூட்டம் ஆர் முதல் மாநாடு அப்படிங்கிறது விக்கிரவாண்டியில இங்க விழுப்புரத்துல நம்ம பக்கத்துல தான், கடலூர் பக்கத்துல தான் நடந்தது. அதுக்கப்புறம் உங்க எல்லாருக்குமே தெரியும், கோயம்புத்தூர்ல பூத் கமிட்டி மீட்டிங், அந்த ஒரு மாநாடு, அது மேற்கில் நடந்தது. அதுக்கப்புறம் பரந்தூர் போனாங்க, அப்புறம் சென்னையிலே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ மதுரை குலுங்க குலுங்கன்னு இப்போ சமீபத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் 21ஆம் தேதி ஒரு 3 வாரத்துக்கு முன்னால் நடந்தது. இப்படி ஆல்மோஸ்ட் தென்பகுதி, வடபகுதி, மேற்கு பகுதி எல்லா பகுதியும் கவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் இப்போ தமிழகத்தினுடைய மத்திய பகுதியை கவர் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட திருச்சியினுடைய சத்திரம் பேருந்து நிலையத்துல ஸ்பீச்சுக்காக அனுமதி கேட்கும்போது கொடுக்கல. அப்புறம் மரக்கடை பகுதி, திருச்சி மரக்கடை பகுதியில் நீங்க பேசிக்கோங்க. அதாவது எல்லா இடத்துலயுமே இதுக்கு முன்னால அஜித் குமார் அப்படிங்கிற ஒரு நபரினுடைய அந்த போலீஸ் லாக்அப் டெத்து அது எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு உலுக்கிச்சுன்னு. அவருடைய மரணத்துக்கு விஜய் வந்து வீதியில் நின்று போராட்டம் ஆர்ப்பாட்டம் செஞ்சாரு. அதுக்கு கூட சென்னையில சிவானந்தா சாலையில தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. உங்களுக்கே தெரியும், விஜய் மாதிரியான ஒரு ஆக்டர் வந்து பீக் ஹவர்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல வந்து நின்னாருன்னா என்ன ஆகும்னு. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தை பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல, அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், என்ன மாதிரி அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். எங்க ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு தான் இப்போ இங்க வந்து திருச்சியில வந்து இப்போ வந்து பஞ்சாப்பூர் இதெல்லாம் வந்துருச்சு. பட் எங்க ஊர்ல இருந்து கடலூர்ல இருந்து பாத்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் தான் எங்களுக்கு பஸ் கனெக்டிவிட்டி. அங்க இருந்து இங்க வரதுக்கு நாங்கள் அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஏன்னா அவ்வளோ டிராஃபிக், அவ்வளோ கூட்டம், மனுஷங்க உற்பத்தி ஆகிறதே அங்கதாங்கிற மாதிரி இருக்கிற அளவுக்கு ஒரு கூட்டம் அந்த குறிப்பிட்ட அந்த Chathiram bus stand area. So அந்த சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல விஜய் வந்து நின்று பேசினாருன்னா என்ன ஆகுங்கிறது நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே மாநாட்டுல ஒரு தவறான சம்பவம்னு கூட சொல்லலாம். ஒரு தொண்டர் வந்து ஒரு நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு ரசிகர் தொண்டர், இவங்க வந்து ரேம்ப்ல ஏறி பவுன்சர்ஸ் இது பண்ணி இதெல்லாம் ஒரு பிரச்சனை ஆனதெல்லாம் நம்மளே பேசியிருக்கோம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு இடம் கொடுக்க வேணாங்கிறதுனால போலீஸ் வந்து இதை வேண்டாம்னு சஜஸ்ட் பண்ணதாகவும், அதாவது அந்த குறிப்பிட்ட இடத்துல வேண்டாம்னு சஜஸ்ட் பண்ணதாகவும், அதுக்கு இவங்க அக்செப்ட் பண்ணிட்டு வேற மாற்று இடங்களுக்கு ஒத்துக்கொள்ள தயாரா இருக்காங்கன்னு புரியுது. நேத்து பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் மீது ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. திருச்சி ஏர்போர்ட்ல ஒரு கோயில் இருக்கான், அந்த கோயிலுக்கு எதிரில் அவர் வந்து சாமி தரிசனம் பண்ணும்போது இடையூறு செஞ்சுட்டாராம். இதெல்லாம் பார்த்தா எனக்கு எது வழியா சிரிப்பு வருதுன்னு தெரியல. ஏன் இப்படி சொல்றேன், அநாகரிகமா பேச நினைக்காதீங்க. வீட்டை விட்டு வெளியே வா, பனையூர் விட்டு வெளியே வா, வெளியே வா, வெளியே வாங்குறீங்க, வெளியே வந்தா பர்மிஷன் தர மாட்டீங்க. What is this uncle, very wrong uncle அப்படின்னு விஜய் சொன்னதா சொல்ல தோணுது. ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஆன ஒரு கட்சியை பார்த்தாயா நீங்க பயப்படுறீங்கன்ற மாதிரி police department is directly controlled by chief minister of Tamil Nadu. இப்போ ஸ்டாலின் சொல்லி தான் எல்லாம் செய்யறாங்களான்னு கேட்டா இல்ல, ஸ்டாலின் தான் சொல்றாரு, உதயநிதி தான் சொல்றாரு, இல்ல மாப்பிள்ள சார் தான் சொல்றாரு அப்படி நம்ம சொல்ல வரல. இப்போ திருச்சி அப்படின்னால உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? திமுக நேரு அவர்கள் ஞாபகம் வருவாங்க. இப்போ வந்து அன்பில் மகேஷ் நிறைய பேர் ரசிகர்களாகவே இருக்கிறாங்க அன்பில் மகேஷுக்கு. ஸோ அவர் ஞாபகம் வரும். இந்த மாதிரி திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஊர்ல ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு சிற்றரசுகள் மாதிரி இருக்காங்க. அதிமுகலையும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா திமுக இப்போ ஆட்சியில் இருக்கிறதுனால நம்ம அவங்கள பத்தி பேசுறோம். ஸோ என் ஊர்ல நீ வர, உன்னை நான் என்ன பண்ற பாருங்கிற ஒரு அட்டிடியூடோட நிறைய விஷயங்கள் செய்யப்படுதா சொல்லப்படுதா, எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல. உதாரணத்துக்கு அவர் தங்குறதுக்கு ஹோட்டல்ஸ் கிடைக்கல, ஏயோ சீப் எடுத்து ஒழிச்சு வச்சிட்டா மாப்பிள்ளை சீப் எடுத்து ஒழிச்சு வச்சிட்டா கல்யாணம் நின்னுரும் அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு ஹோட்டல் கொடுக்காம முதல்ல எவனா இருப்பானா? அப்படி ஒருவேளை உங்க ஆளுங்க பணம் முதலைங்க யாராச்சும் அங்க ஹோட்டல் வச்சிருந்து அது கொடுக்கல அப்படின்னா, ஒரு படத்துல அந்த மாஸ்டர் படத்துல ஒரு டைலாக் இருக்கு, என்ன பிடிச்சவன்டா, என்ன பிடிச்சவன் கோடி பேர் இருக்கான்டா அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கு. அந்த மாதிரி தடிக்கு விழுந்தா விஜய் ரசிகர், வீட்டுக்கு ஒரு விஜய் ரசிகர் வேணா சொல்லிக்கலாம், நான் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு. உள்ளுக்குள்ள விஜய் ரசிகர் எல்லா வீட்லயும் இருக்காங்க, சொல்லிக்கலாம் நான் வேற கட்சி, நான் வேற அடையாளம் அப்படி இப்படின்னு. சோ விஜய் நினைச்சா தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஈவன் இலங்கையிலேயோ இல்ல உலக தமிழர்கள் எங்கெல்லாம் பரவி இருக்காங்களோ எங்க வேணாலும் போய் தங்க முடியும். எத்தனையோ தாய்மார்கள், அக்கா தங்கச்சிங்க, நிஜமான அக்கா தங்கச்சிங்க சொல்றேன். சோ அவங்களுடைய இல்லங்கள்ல இடம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. சோ இது வந்து ஒரு விஜய் வந்து இது ஒரு பயன், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்ப நம்ம எளிமையான தலைவரா ஆனா மட்டும்தான் இந்த பவுன்சர்ஸ், இந்த மக்களோட நேரடி தொடர்புல எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும். இந்த பயணம் உங்களுக்கு அப்படிதான் இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து நம்ம பாக்குறோம், இந்த பயணத்துல வந்து ஒரு பஸ்ல தான் அவர் பேச போறாரு, பஸ்ல போய் தான் இப்போ எடப்பாடி பேசுறாரு, இதுக்கு முன்னாடி ஜெயலலிதாமா பேசுனாங்க, கேப்டன் பேசுனாங்க. கேப்டன்லாம் வந்து மக்களோட நேரடியாக தொடர்புல இருக்கிறவர், பட் ஜெயலலிதாமா அப்படி இல்லை. இப்போ எடப்பாடியும் அப்படிதான். இப்போ வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்றேன், அதிமுக நண்பர்களோ இல்ல யாரா பாத்துருக்கணும்னு கோச்சிக்காதீங்க, தலைக்கு 500 ரூபா கொடுத்துதான் இப்போ புரட்சி தமிழரின் பயணத்துக்கு வந்து ஆள் கூப்பிட்டு போறதா கேள்வி. இப்போ இன்னொரு கேள்வி நமக்கு வருது, இப்போ எடப்பாடி அவர்கள் இதே ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில ஃப்ரீயா சுத்த முடியுது, 100 தொகுதி 130 தொகுதிக்கு மேல அதுக்குள்ள கவர் பண்ணீங்கன்னு 8 மாசம் இருக்கு, அதுக்குள்ள இவ்வளவு தொகுதியை கவர் பண்ணி அவசர அவசரமா அவருக்கு பர்மிஷன் கொடுக்குற நீங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏன் பயப்படுறீங்க? ஏன் சரி நாங்க சின்ன பசங்கன்னு சொல்றீங்கல்ல, நீங்க சின்ன பசங்க, சினிமா நடிகர் நடிகை கூட தான் கூட்டம் வரும், நயன்தாரா கூட தான் கூட்டம் வரும், உன் கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமா? அதெல்லாம் எங்க பிரச்சனை, நாங்க தோத்து போய் செத்து கூட போறோம், மண்ணோட மண்ணா போறோம். நீங்க ஏன் பயப்படுறீங்க? சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல கொடுக்க வேணாம், ஓகே. திருச்சியில வேற இடமே இல்லையா? பாலக்கரை இருக்கு, மரக்கடை இருக்கு, தலைமை தபால் நிலையம் போஸ்ட் ஆபீஸ் இருக்கு. இதெல்லாம் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பயணத்துல இருக்குது. ஆனா அங்கெல்லாம் கூட நாங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டோங்கிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறதா, காவல்துறைக்கு மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். இந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது கூட இந்த நிலைமை மாறி இருக்கலாம், எனக்கு தெரியல. ஆனா ஏன் நீங்க பயப்படுறீங்க? அத ரெண்டாவது விஷயத்துக்கு வர, மூணு விஷயத்துல முதல் விஷயத்தை பத்தி நான் இப்ப பேசிட்டேன். ரெண்டாவது விஷயம் விஜயோட ஸ்பீச். இது வரைக்கும் விஜய் பேசின பப்ளிக் அப்பியரன்சஸ், பொலிட்டிக்கல் ஸ்பீச்சஸ் எல்லாமே ஓகே, ஜெனரிக்கா இருந்தது. ஒரு புதிய அரசியல்வாதிக்கு, நடிகரா இருந்து வெகுஜன மக்களுக்கு பிடித்த ஒரு நபரா இருந்து புதுசா அரசியலுக்குள்ள புகுந்த ஒரு நபருக்கு இது ஓகே. ஆனால் என்னுடைய பர்செப்ஷன் நான் சொல்றேன், வெகுஜன மக்கள், நியூட்ரல் பீப்புள் எல்லாருக்கும் இப்படிதான் தோணுங்கிறது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். அதனால நான் இது சொல்றேன். நம்ம பேசணும். இப்போ மதுரை மாநாடு முடிஞ்ச அப்புறம் நம்ம மற்ற நபர்களுக்கெல்லாம் பேசும்போது என்ன மாதிரியான என்ன ஓட்டத்துல அவங்க இருக்காங்க, எப்படி எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிறத வச்சு நான் சொல்றேன். உடனே நம்மளால யாரும் கோச்சிக்கிறதுலாம் ஒண்ணும் இல்லை, கோச்சிக்கிட்டேன்னாலும் பிரச்சனை இல்லை. ஸோ பேச்சு வந்து இன்னும் இஷ்யூ பேஸ்டா இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு அங்கிளுடைய ஆட்சி வந்து இப்போ இந்த இஷ்யூ பேஸ்டா ரொம்ப ஜெனரிக்கா இல்லாம இஷ்யூ பேஸ்டா பேசணும். இப்போ திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் இந்த மூணு மாவட்டத்தை பத்தி அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூஸ் பத்தி. இப்போ உதாரணத்துக்கு கன்னியாகுமரி மாவட்டம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அங்க வந்து கேரளால இருந்து கழிவுகளை கொண்டு வந்து இங்க கொட்டுறாங்க, அதுக்கு எதிராக ஒரு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி பரந்தூர்ல போராடுற மக்கள் வந்து பாத்தீங்கன்னா விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி திருச்சியில, பெரம்பலூர்ல, அரியலூர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுங்க. மாநாட்டிலேயே கூட அந்த தீர்மானங்களை வாசிச்சிருக்கணும், விஜய் வாசிச்சிருக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அகைன் ஒரு டிபிக்கல் ஃபார்மேட்ல ஒரு டெம்ப்ளேட்டோட பண்ணணுங்கிறது கட்டாயமா எனக்கு தெரியல. எதுக்கு நம்ம அதை குறைய வச்சுக்கிட்டு? நீங்க ஜெனரிக்கா அரசியல் எதிரி ஒரு கட்சி, அரசியல் எதிரி வந்து திமுக, கொள்கை எதிரி பாஜக, சூப்பர், வெல் அண்ட் குட். ஆனா இஷ்யூ பேஸ்டா பேசுனீங்கன்னா இன்னும் நம்ம பேசுறதுக்கு, நீங்க என்ன சொல்றீங்க, மக்கள் கிட்ட போய் பேசுங்க, நம்ம கட்சி வந்து எல்லார்கிட்டையும் ரீச் ஆகணும், ஊர் ஊரா, ஏரியா ஏரியாவா, தெரு தெருவா, வீடு வீடா அப்படின்னு நம்ம அப்படி பேசணும். யாரையும் கன்வின்ஸ் பண்ண அவசியம் இல்லை. இதெல்லாம் நாங்க செய்யறோம், உங்களுக்கு எங்களை பிடிச்சிருந்தா ஓட் பண்ணுங்க, எங்க மேல நம்பிக்கை இருந்தா ஓட் பண்ணுங்க, கரைப்படாத கரங்கள், சோ நம்பிக்கை இருந்தா ஓட் பண்ணுங்க. இப்படி நாம பேசணும்னா நமக்கு என்னெல்லாம் தெரியணுங்கிறத தலைவர் சொல்லணும். அதாவது இன்னொரு விஷயமும் இதுல இருக்கு. இதுல வந்து தலைவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா நானும் சொல்றேன், அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் அவர் அப்படி இறங்குற ஆள்லாம் கிடையாது. முடிவு பண்ணி இறங்கிட்டா ஃபுல்லா டீப்பா இறங்குற ஆளு. ஸோ அதனால அவருக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. இப்ப எல்லாத்துக்குமே இப்ப திமுக இருக்கு, திமுக எல்லாத்துக்குமே ஸ்டாலின் அவர்களை பதில் சொல்றாங்க இல்லையே, கட்சி தானே பதில் சொல்லுது. அந்த மாதிரி எல்லா இஷ்யூஸ்க்கும் கட்சி பதில் சொல்லிட்டு இருக்கு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்றாங்க, ஸ்டேட்மெண்ட்ஸ் கண்டினியூஸா கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் விஜய்ங்கிறவர் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர். கோடி கண்கள் உங்களை பார்க்கும்போது நீங்க உங்க விஜய்னு எப்படி சொல்றீங்களோ, ஸ்டாலின் அங்கிள் ஆட்சி சரியில்லைன்னு எப்படி சொல்றீங்களோ, அந்த மாதிரி இந்த மாவட்டத்தை இஷ்யூவை எடுத்து கையில எடுத்து பேசுனீங்கன்னா அது இன்னும் பர்சனலைஸ்டா இருக்கும், ரொம்ப கஸ்டமைஸ்டா இருக்கும். ஸோ அதை செய்யுங்கிறது நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள், இல்லை என்ன ஓட்டம்னு கூட நீங்க சொல்லலாம். மூணாவது விஷயம், தொண்டர்கள். இவங்க வந்து எஸ் விஜயை பார்க்கணுங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். விஜய் ரசிகர்கள், ஏன் விஜய் ரசிகர் இல்லாதவங்க கூட ஒரு நடிகர் வராருன்னா போய் பார்க்கணும்னு தோணும்ல. இப்ப அஜித் வந்தாலும் நான் போய் பார்ப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல. ஸோ அதெல்லாம் ஓகே தான். ஆனா இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸோ ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸோ உள்ள கலந்து விட்டு எப்படி அரசியல் பண்ணுவாங்கன்னு தெரியும்ல. இங்க இப்படிதான் மலிவான அரசியல் தான் இருக்கு. இப்ப அதுக்கு நாமளே இடம் கொடுக்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இது ஒரு பிரச்சாரம், இது ஒரு மாநாடோ இல்ல போய் தங்கி பண்ணக்கூடிய விஷயமோ கிடையாது. ஸோ நீங்க எந்த அளவுக்கு இடம் கொடுக்குறீங்களோ, அவரை ஃப்ரீயா பேசுறதுக்கு இடம் கொடுக்குறீங்களோ, அந்த அளவுக்கு தான் இந்த கட்சி வளரும், மக்கள் மேடையில நிற்கும். இன்னொன்னு, விஜய் போறதோ நிக்கிறதோ மக்கள் கிட்ட எஸ்டாப்ளிஷ் ஆகிறதோ முக்கியம் கிடையாது. ஒரு புதிய அரசியல் நம்பிக்கை வந்திருக்குன்னா அந்த புதிய அரசியல் நம்பிக்கை மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும் அப்படின்னா அந்த பயனுள்ள அந்த பயணத்தினுடைய முதல் ஸ்டெப் தான் இந்த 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 சுற்றுப்பயணம். அப்ப அதை நம்ம சக்சஸ்ஃபுல்லா நடத்தி காட்டணும் அப்படின்னா we have to behave our self. ஏன் இதை அப்படி சொல்ல வேண்டியதா இருக்குன்னா, வெறித்தனமான அன்பு, வெறித்தனமா அவருக்கு ஹோட்டல் கொடுக்க மாட்டாங்க, தங்கறதுக்கு இடம் இல்லை. எத்தனையோ பேர் அவங்க இல்லங்கள்லயும் உள்ளங்கள்லயும் இடம் கொடுக்க தயார். ஏன் திருச்சியில ரசிகர்களே இல்லையா என்ன? திருச்சி, புதுக்கோட்டை, அந்த சவுத் சைட்ல எல்லாம் பார்த்தா பிச்சு பின்னிடுறாங்க. விஜய் ரசிகர்கள் அவ்வளோ இருக்காங்க. நீங்க ஹோட்டல் கொடுக்கலாம், தங்கறதுக்கு இடம் இல்லையா? என்ன என்ன இது? ஸோ அந்த மாதிரி இந்த தொண்டர்களுக்கும் இது ஒரு வேண்டுகோளா நம்ம வைக்கிறோம். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப அட்வைஸ் பண்ண மாதிரிலாம் போக வேணாம், அந்த அளவுக்கு நமக்கு தகுதி கிடையாது. மக்கள் மன்றத்துல இருந்து தான் நம்ம தொடர்ச்சியா பேசுறதுனால நான் இவ்வளவு பேச வேண்டியதா இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ பார்ப்போம், இந்த பயணம் இனிதே நடக்கட்டும். யாரும் தயவு செஞ்சு கண்ட்ரோலை மீறி போவாதீங்க. உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு மனுஷன் தான் இதுக்காக வெளிநாட்டுல இருந்து வர்றது அதான் தேவையற்றதுன்னு நான் நினைக்கிறேன். வேலைக்காக ஒரு கான்ட்ராக்ட்ல குடும்பத்தை விட்டு, பொண்டாட்டியை விட்டு, புள்ளைய விட்டு போற ஒருத்தர் அந்த ஒரு நாளுக்காக அங்கிருந்து வர்றதுங்கிறது நீங்க உங்க அன்பு போய் விஜய்க்கு தெரிய போகுதாங்கிறது எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை உருவாக்குறது சினிமாக்கு வேணா சரியா இருக்கலாம், நிஜ வாழ்க்கைக்கோ ஒரு சமூகத்துக்கோ அது தேவையற்றதுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இது யாரையாவது புண்படுத்துதா புண்படுத்தலையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது சீரியஸான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா பப்ளிக் மத்தியில ஒரு மரியாதைக்குரிய ஒரு பார்ட்டியா பார்க்கப்படணும்னா நம்மளுடைய பேச்சிலையும் செயல்லையும் சிந்தனையிலையும் நடவடிக்கையிலையும் நடத்தையிலையும், நடத்தைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நடத்தையிலையும் ஒழுக்கம் இருந்தா கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் நம்மளை நம்புவாங்க, வாய்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நம்பிக்கையா இருங்கள், நம்பிக்கையானவர்களா இருங்கள். நன்றி. வெற்றி நமதே.